إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وبعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي زدني علما، ربي زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري. اللهم علمني كتابك وفقهني فيه وزدني علما بسنة نبيك محمد صلى الله عليه وسلم وفهما لها وتفهيما لها. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் இன்ன பிற மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். நமது உறவினர்கள், குடும்பத்தார்கள், எத்தனையோ முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டவர்களாகவும் நோயிலே சிக்கியவர்களாகவும் இன்னும் பல ஆபத்துகளில் இறந்தவர்களாகவும் அல்லாஹ்விடத்திலே சென்று விட்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய கபர்களை பிரகாசமாக ஆக்குவானாக. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹ் அவர்களை மன்னிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, இன்று நம்முடைய பிரச்சனை என்னவென்றால், ஒன்று மறதி. நாம் மார்க்க உபதேசங்களை கேட்கிறோம், குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய அறிவுரைகளை, வழிமுறைகளை, சிறப்புகளை செவியுறுகிறோம், ஆனால் மறந்து விடுகிறோம். அதனால் என்ன பிரச்சனை? இன்னொரு பிரச்சனை உருவாகிறது. அமல்களில் நமக்கு ஆர்வம் ஏற்படுவதில்லை. ஒரு காரியத்தினுடைய சிறப்பை நாம் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சிறப்பு, அதனுடைய நினைவு நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். பிறகு அதன் மீது நம்பிக்கையை நாம் வளர்க்க வேண்டும்.
இன்று இவை அனைத்துமே நமக்கு இல்லாமல் இருக்கிறது. நோன்பை பற்றி சில சிறப்புகளை சொல்லக்கூடிய ஹதீசுகள் தெரியுமா? அந்த ஹதீசுகளை எந்த அளவுக்கு நினைவில் வைத்திருக்கிறோம்? அதை மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவூட்டி அதன் மீது ஈமானை எந்த அளவுக்கு வலுப்படுத்தி இருக்கிறோம்? சகோதரர்களே, இதுதான் அடிப்படை காரணம் நம்முடைய nonbu சடங்காக இருப்பதற்கும் நம்முடைய நம்முடைய nonbu ஒரு வழக்கமாக மாறிவிட்ட காரியமாக இருப்பதற்கும் சஹாபாக்களுடைய nonbu ஒரு இபாதத்தாக கழிந்ததற்கும். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஹதீஸை அப்படியே பற்றி பிடித்துக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமதானிலே அல்லாஹ்வுடைய அருளை ஆதரவு வைத்து, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை ஆதரவு வைத்து மறுமைக்காக nonbu நோற்பாரோ, இறை நம்பிக்கையோடு அந்த நோன்பை கழிப்பாரோ, யார் இறை நம்பிக்கையோடு அந்த நோன்பை கழிப்பாரோ, nonbu வைப்பவரே முஃமின். ஆனால் nonbu எப்படி கழிக்கப்பட வேண்டுமா? மன் சாம ரமதான ஈமானன், அந்த ஈமானை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்றால் என்ன பொருள்? அந்த ஈமானுடைய அமல்களில் நோன்பாளி இருக்க வேண்டும். ஈமானை வலுப்படுத்தக்கூடிய, ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய, ஈமானை பசுமையாக்கக்கூடிய, இவருடைய ஈமானின் தரஜாக்களை உயர்த்தக்கூடிய அமல்களிலே இருக்க வேண்டும். ஒருவர் கேட்கலாம், நான் ஒரு கூலி வியாபாரி, நான் மூட்டை தூக்கக்கூடியவன், நான் அலையக்கூடியவன், நான் பல இடங்களுக்கு செல்ல வேண்டும். எந்த தவறும் இல்லை. ஆனால் அவர் தொடர்ந்து நோன்போடு இன்னும் ஒரு இபாதத்தை செய்து கொண்டே இருக்கலாம். அதற்கு எந்த தடையும் இல்லை. எந்த மன்னரும் உங்களுக்கு அதற்கு தடை போட முடியாது. உங்களது எந்த எஜமானரும் உங்களை அதிலிருந்து திருப்ப முடியாது, தடுக்க முடியாது. அதுதான் அல்லாஹுடைய திக்ர். nonbu வைத்துக் கொண்டு அல்லாஹுடைய திக்ரை அதிகப்படுத்திக் கொள்ளட்டும். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று அவர் தனக்கு கேட்கும் அளவிற்கோ அல்லது தனது வாய்க்குள்ளோ, அதுவும் முடியவில்லை என்றால் தனது மனதிற்குள்ளோ அந்த திக்ரை அவர் ஓடவிட்டுக் கொண்டே இருக்கட்டும்.
அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், nonbu வைத்தால் உலக வேலைகளை செய்யக்கூடாது என்று குர்ஆனும் சொல்லவில்லை, hadees உம் சொல்லவில்லை, அறிஞர்களும் சொல்லவில்லை. nonbu வைத்துக் கொண்டு வீணான பேச்சுகளை பேசாதீர், nonbu வைத்துக் கொண்டு ஹராமானதை பார்க்காதீர். ஹராமானதை எப்போதும் பார்க்கக்கூடாது, ஹராமானதை எப்போதும் கேட்கக்கூடாது. நோன்பிலே அது செய்யப்பட்டால் பாவத்தின் கடுமையால் இன்னும் அதிகமாகி விடுகிறது. எப்படி பொய் எப்போதும் பேசக்கூடாது. ஒருவன் அல் மஸ்ஜிதுல் ஹராமில இருந்து கொண்டு பொய் பேசினால் நாம் என்ன சொல்வோம்? இந்த புனித மஸ்ஜிதில் இருந்து கொண்டா பொய் பேசுகிறாய் என்று சொல்வோம் அல்லவா? அதற்கு எப்படி பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது? அப்ப காபாவிற்கு வெளியே சென்றால் நீ பொய் பேசலாம் என்றா எடுத்துக்கொள்வோம். அன்பான சகோதரர்களே, அப்படித்தான் சஹாபாக்கள் உடனே இதை நம்பினார்கள், இதன்படி செயல்பட்டார்கள், வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நற்செய்தி சொன்னார்கள், குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று. அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நம்முடைய பிரச்சனை நம்முடைய மறதிதான். ஹதீசுகளை தொடர்ந்து படிப்பதில்லை. படித்த ஹதீசுகளை மனப்பாடம் செய்வோம் என்று நாம் அதற்காக முயற்சி செய்வதில்லை. ஏன் ஹதீசுகளை ஆலிம்கள் மட்டும்தான் மனப்பாடம் செய்ய வேண்டுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலிம்களுக்கு மட்டுமா நபியாக அனுப்பப்பட்டார்கள்? இந்த உள்ளங்கள் அவர்களின் ஹதீசுகளை மனப்பாடம் செய்வதற்கு இல்லை என்றால், இந்த அறிவு அவர்களின் ஹதீஸை புரிவதற்கு இல்லை என்றால், குப்பைக்கு கூட இந்த அறிவும் உள்ளமும் தகுதியானது கிடையாது. இந்த உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய hadees இல்லை என்றால், நம்முடைய அறிவை கொண்டு ஹதீஸை புரிவதற்கு நாம் முயற்சி செய்யவில்லை என்றால், பிறகு எதற்கு இந்த உள்ளம், பிறகு எதற்கு இந்த அறிவு? விட்டு போகக்கூடிய இந்த அற்ப உலகத்தை சம்பாதித்து அனுபவித்து விட்டு செல்வதற்கு தானா இந்த அறிவு கொடுக்கப்பட்டது? அல்லாஹ்வின் அடியார்களே, nonbu சாதாரணமான ஒன்றல்ல. எந்த ஒரு இபாதத்தும் சாதாரணமானதல்ல. லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையில் எதையும் நீங்கள் சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். அப்படி என்றால் நன்மையிலேயே பெரிய நன்மையாகிய இந்த நோன்பை இன்று நாம் எவ்வளவு சாதாரணமாக ஆக்கிவிட்டோம்.
அந்த சஹரிலிருந்தே பயம் வர வேண்டும். iftar இன் போது பயம் கூட வேண்டும். iftar உக்கு பிறகு இரவிலே இன்னும் பயம் அதிகமாக வேண்டும். அதுதான் nonbu. நாம் என்ன செய்கிறோம்? சஹரை பற்றி சிந்திப்பதில் nonbu, iftar உணவை பற்றி சிந்திப்பதிலே nonbu. இப்படியாக தின்று கழிக்கக்கூடிய உணவுகளை சிந்திப்பதிலேயே நம்முடைய நோன்புகள் கழிந்து விடுகிறது. இன்னும் இப்படி கண் சிமிட்டும் நேரத்திலே இறுதி பத்து வந்துவிடும். இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம் முதல் பத்து என்பதாக, கண் சிமிட்டுவதை போல இறுதி பத்திற்குள் செல்ல இருக்கிறோம். சென்று விடுவோம். அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. ஆனால் இந்த உம்மத் இருக்கிறதே, அந்த இறுதி பத்தை பாழாக்குகிறது பாருங்கள். எதிலே? ஷாப்பிங். யார் ஹமர் ராஹிமீன். அல்லாஹுவை வணங்குவதற்காக மஸ்ஜிதுகளில் தம்மை அடக்கிக் கொள்வதற்காக, தம்மை கட்டி போட்டுக் கொள்வதற்காக, தம்மை தடுத்து வைப்பதற்காக, தம்மை பூட்டி வைப்பதற்காக கொடுக்கப்பட்ட அந்த இறுதி பத்து ஊர் சுற்றுவதற்காக ஆகிவிட்டது, ஷாப்பிங்குக்காக ஆகிவிட்டது. அன்பானவர்களே, நமக்கெல்லாம் என்ன அருமை தெரியும்? நமக்கு நோன்புடைய என்ன அருமை தெரிந்திருக்கிறோம். இதே ரமதானுடைய மாதத்தில் தான் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதினாவிலிருந்து நோன்பாளிகளாக மதினாவிலிருந்து நோன்பாளிகளாக அல்லாஹ்வின் பாதையில் போருக்காக புறப்பட்டு சென்றார்கள். ஆயுதங்களையும் தளவாடங்களையும் சுமந்து கொண்டு கால்நடையாக nonbu வைத்துக் கொண்டு. என்ன sahar சாப்பிட்டிருப்பார்கள்? நம்மை போன்று பல வகையான உணவுகளா? குடித்துவிட்டு மித்தம் மீதம் இருக்கக்கூடிய அளவுக்குண்டான தண்ணீரா அங்கே இருந்தது? குடிப்பதற்கு தண்ணீர் கூட போதுமான அளவு அங்கே இருக்கவில்லை சகோதரர்களே. சஹாபாக்களுக்கு ஒரு மனிதர் தாகம் தீர முழுமையாக குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை மதினாவிலே. குறைந்தது அந்த குடியிருப்பு பகுதியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் சென்றுதான் நல்ல தண்ணீர் கொண்டு வர வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பாளிக்கு ஒரு மிடறு தண்ணீர் கொடுத்தாலும் உங்களுக்கு nonbu வைத்த நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள்.
இன்று நமக்கு பாட்டில் பாட்டிலாக அல்லது பைப்பை திறந்தால் நாம் தண்ணீரை பார்க்கிறோம், வாங்குகிறோம், நமக்கு முன்னால் இருக்கிறது. எத்தனையோ பேரை நீங்கள் பார்க்கலாம், திருமண நிகழ்ச்சிகளிலே குடிப்பதற்கு பாட்டில் தண்ணீர் கொடுப்பார்கள். அதிலே கொஞ்சத்தை குடித்துவிட்டு அப்படியே போட்டுவிட்டு வருவார்கள். நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். அந்த பாட்டிலில் ஒரு சொட்டு தண்ணீர் இருந்தால் கூட அதற்கு நீங்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நின்று பதில் சொல்லி ஆக வேண்டும். அந்த நிஅமத்தை ஏன் நீ வீணடித்தாய் என்று என்று அந்த காசா மக்களை நினைத்து பாருங்கள். முஸ்லிம்களிடத்திலே நைல் நதி ஓடுகிறது, ஈராக்கிலே ஃபுராத்தும் தஜ்லாவும் ஓடுகிறது. அந்த மக்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்க முடியவில்லை முஸ்லிம் சமுதாயத்தால். யூதர்களுக்கு முன்னால் கை கட்டி நிற்கிறார்கள். ஐநா பார்த்துக் கொள்ளும், ஐநா வழிகாட்டும் என்று சொல்கிறார்கள். அரக்கர்கள், கொடூரர்கள், குற்றவாளிகள், அவர்களிடத்திலே சட்டம் பேசுமா? அன்பான சகோதரர், நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நோன்புடைய அருமையை புரிந்த காரணத்தால் அவர்களும் சஹாபாக்களும் ஜிஹாதுக்கு புறப்பட்டார்கள். பயணத்தில் சென்றாலே நோன்பை விடலாம் என்று அல்லாஹ்வுடைய அனுமதி. நீங்கள் நோயாளிகளாக இருந்தால், நீங்கள் பயணத்திலே இருந்தால், ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர், வேறு நாட்களிலே நீங்கள் nonbu வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அனுமதி அளித்திருக்கிறான். சகோதரர்களே, ரமதானுடைய நோன்பல்லவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோற்றார்கள், சஹாபாக்கள் நோற்றார்கள். பயணம் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு ஒரு சஹாபியும் தன்னால் எதுவரை இயலுமோ அதுவரை nonbu நோற்றுக்கொண்டே இருந்தார். கடைசியாக ஒரு சஹாபி nonbu நோற்ற நிலையில் மயக்கமுற்று விழுந்து விட்டார். அதை பார்த்துவிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் மக்காவை நெருங்கி விட்டோம், குறிப்பாக நாளை நாம் எதிரிகளை சந்திக்கலாம், நாளை nonbu வைக்க வேண்டாம் என்று தடுக்கின்ற வரை அந்த சஹாபாக்கள் nonbu நோற்றார்கள். சகோதரர்களே, ஏன் அந்த நோன்புடைய அருமையை அவர்கள் புரிந்திருந்தார்கள். nonbu என்பது வெறும் sahar சாப்பிட்டு விட்டு தாகத்தோடு பசியோடு சூரியன் மறையும் வரை எதிர்பார்த்திருப்பதல்ல. nonbu என்பது ஒரு உணர்வு.
அந்த பசியோடு, அந்த தாகத்தோடு, ஆசைகளின் கட்டுப்பாடோடு, அதற்கு மேலாக நம்முடைய உள்ளத்தில் குடிகொள்ள வேண்டிய ஒரு ஈமானிய தக்வாவுடைய உணர்வு அது. அது ஒரு இறை நெருக்கத்தின் ஷுஊர், இஹ்சாஸ் உணர்வு அது. hadees குதுசியிலே அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் பாருங்கள். قال الله عز وجل كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به والصيام جنة. நோன்பை ஏன் சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதற்கு சொல்கிறேன். எந்த இபாதத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஒரு சுப்ஹானல்லாஹ்வாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு நல்ல வார்த்தையை சொல்வதாக இருந்தாலும் சரி, பாதையில் இடையூறு தரக்கூடியதை அகற்றுவதாக இருந்தாலும் சரி. சகோதரர்களே, நம்முடைய ஒவ்வொரு அமலுக்கும் சொர்க்கம் காத்துக் கொண்டிருக்கிறது. வீணடிக்க முடியுமா? நம்முடைய ஒவ்வொரு சிறிய ஒவ்வொரு சிறிய நற்செயலுக்கும் அல்லாஹுவின் பொருத்தம், அல்லாஹுவின் அன்பு காத்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் மன்னிப்பை வாரி வழங்க எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான். நாம் அதை அலட்சியம் செய்துவிட முடியுமா? நாம் அதை கண்டும் காணாமல் சென்று விட முடியுமா? போட்டி போட வேண்டும் அல்லவா? அதற்குத்தானே அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தபிகுல் கைராத், நன்மையிலே போட்டி போடுங்கள், நன்மையில் போட்டி போடுங்கள் என்று. உலகத்தில் அல்ல, செல்வத்தில் அல்ல, எல்லாம் தேவை. சம்பாதியுங்கள், உங்களுக்கு தேவையான செல்வத்தை ஜக்காத்து கொடுத்து விட்டு நீங்கள் சேகரித்துக் கொள்ளுங்கள், உறவுகளை ஆதரித்து விட்டு நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், வழிபோக்கருக்கும் ஏழைகளுக்கும் கேட்டு வருபவர்களுக்கும் எளியோருக்கும் தர்மம் செய்துவிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆசைகளை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் அதற்காகவா நம்முடைய அறிவு? அதற்காகவா நேரம்? அதற்கு மட்டுமா? மரணிக்க மாட்டோமா? மறுமை இல்லையா? கபருக்கு செல்ல மாட்டோமா? அல்லது செல்லும் போது இங்கு சம்பாதித்த அனைத்தையும் அள்ளிக்கொண்டு சென்று விடுவோமா? சகோதரர்களே, அனைத்தையும் விட்டு விட்டு செல்வோம். ஒன்றும் நம்மோடு வராது. ஒமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ். நீங்கள் உங்களுக்காக, உங்களது நரக விடுதலைக்காக, உங்களது சொர்க்க வாழ்க்கைக்காக நீங்கள் உங்களது ரப்பிடத்திலே எதை சேமித்து வைத்தீர்களோ அதைத்தான் சிறந்த நன்மையாக நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா.
இங்கு நாம் கட்டிய உயரமான கட்டிடங்களோ, வசதியான விசாலமான வீடுகளோ, வாங்கிய வாகனங்களோ, அணிந்து பார்த்த நகைகளோ, ஆடைகளோ நமக்கு நாளை மறுமையிலே இருக்காது. அது வேறு உலகம். அது அங்கே அமல்களை கொண்டுதான். அங்கே நோன்புடைய அருமையை பார்ப்பீர்கள். ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு தகுதியை அல்லாஹ் கொடுப்பான். ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு தகுதியை அல்லாஹ் கொடுப்பான். மனிதன் யோசிப்பான், ஆஹா, இந்த அமலை நான் அதிகப்படுத்தி இருக்க வேண்டாமா? இந்த இபாதத்தை நான் அதிகப்படுத்தி இருக்க வேண்டாமா? இந்த செயலை நான் இன்னும் செய்திருக்க வேண்டாமா? இன்னும் ஒரு முறை நான் இந்த குர்ஆனை கத்தம் செய்திருக்க வேண்டாமா? என்னுடைய அமல்களின் தட்டு கனத்திருக்குமே என்று மனிதன் கை சேதப்படக்கூடிய நாள் அந்த நாள். ஒரு அமலுக்காக இயங்கக்கூடிய நாள். இந்த மறுமை நாளிலே நோன்புடைய தரஜாவை பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், கால் அல்லாஹு அஸ்ஸ வஜல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அல்லாஹு அஸ்ஸ வஜல், கம்பீரத்திற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ் சொல்கிறான். கால் அல்லாஹு அஸ்ஸ வஜல், கம்பீரத்திற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ் சொல்கிறான், ஆதமுடைய அமல்கள் எல்லாம் அவனுக்கு, ஆதமுடைய அமல்கள் எல்லாம் அவனுக்கு செய்யட்டும், அவன் சந்தோஷமாக எல்லா அமல்களையும் செய்யட்டும். அவன் எனக்காகத்தான் செய்கிறான், ஆனால் அது அவனுக்காக. எல்லா அமலும் அல்லாஹ்விற்காக. வஜ்ஜஹ்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த் இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ முக்லிஸன் லஹு தீனி வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முக்லிஸீன லஹு தீன். அல்லாஹ்வுக்காக தான் எல்லா இபாதத்தும். அல்லாஹ் சொல்கிறான், அவனுக்காக எல்லா அமல்களும் அவனுக்காக செய்கிறான். ஆனால் நோன்பை தவிர. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் இந்த நோன்பை எவ்வளவு நேசித்திருந்தால், எல்லா இபாதத்துகளையும் நேசிக்கிறான், ஆனால் நோன்பை விசேஷமாக நேசிக்கிறான். ஆகவேதான் இன்னும் ஒரு hadees இலே ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள். அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு, மிகப்பெரிய நபித்தோழர், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அறிவுரை சொல்லுங்கள், நான் அதை பற்றி பிடித்துக் கொள்கிறேன். இவர்கள் தான் சஹாபாக்கள். எப்படி கேட்பார்கள் அமல் செய்வதற்காக, செவியுறுவார்கள் பின்பற்றுவதற்காக, தெரிந்து கொள்வார்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக. நாம் எப்படி எத்தனை முறை கேட்டாலும் பார்த்து கொள்ளலாம், இன்னும் காலம் இருக்கிறது என்று கடந்து சென்று விடுகிறோம்.
இந்த ஜும்மா முடித்து செல்வோமே, எத்தனை பேர் இந்த ஜும்மாவிலே நோன்பை பற்றி சொல்லப்பட்ட நல்ல செய்திகளை நினைவுபடுத்திக் கொண்டே நாம் திரும்பச் செல்வோம் யோசித்து பாருங்கள். இதை நமது குடும்பத்தார் நண்பர்கள் வரை கொண்டு போய் சேர்ப்போம் என்று யோசித்து பாருங்கள். இது போன்று எத்தனை ஜுமாக்களை எத்தனை ஆலிம்களிடமிருந்து நாம் கேட்டுவிட்டு சென்றிருப்போம். சகோதரர்களே, நபித்தோழர்கள் அப்படித்தான் அமலுக்காக கேள்வி கேட்பார்கள், விதண்டாவாதத்துக்காக அல்ல. கடைகளில் வீடுகளில் பரக்கத்து வேண்டும், தாயத்து தகடு கொடுங்கள் என்றெல்லாம் அவர்கள் கேட்டதில்லை. இன்று பொதுவாக ஆலிம்களை ஒருவர் தனிமையிலே சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால், ஏதாவது பரக்கத்துக்கு துவா சொல்லி கொடுங்க, எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க பரக்கத்து வரும், எங்க வீட்டுக்கு வந்து எப்படியாவது ஆலிம்ஷா நீங்க சாப்பிட்டு போயிடுங்க, எங்க வீட்டுக்கு பரக்கத்து வந்துடும். எப்படியெல்லாம் நம்பிக்கை வளர்த்து வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். தர்மம் செய்யுங்கள் பரக்கத்து வரும் என்று அல்லாஹ்வும் ரசூலும் சொல்கிறார்கள், அதை செய்ய மாட்டார்கள். உறவுகளுக்கு அள்ளி கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் என்று மார்க்கம் சொல்கிறது, அதை செய்ய மாட்டார்கள். ஏழைகளுக்கு கொடுங்கள், எத்தீம்களுக்கு கொடுங்கள் என்று அல்லாஹ்வும் ரசூலும் சொல்கிறார்கள், அதை செய்ய மாட்டார்கள். எப்படியாவது ஈஸியாக பரக்கத்தை விலைக்கு வாங்கிவிட வேண்டும் என்று விலைக்கு வாங்கிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டு வைத்திருக்கிறார்கள். யுகாதிஊன அல்லாஹ வஹுவ காதிஉஹும். இவர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றலாம் என்று நினைக்கிறார்கள், அல்லாஹ் இவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். அன்பானவர்களே, அபு உமாமா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு கட்டளை கொடுங்கள், நான் அதை பற்றி பிடித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக பிஸ்ஸௌம், நோன்பை பற்றி பிடித்துக் கொள், நோன்பை கடைபிடி, ஃபர்லான நோன்பையும் நஃபிலான நோன்பையும். ஃபஇன்னஹு லா மிஸ்ல லஹு, அதற்கு சமமான ஒரு அமல் இல்லை. சகோதரர்களே, குறைந்தபட்சம் ஒரு மனிதர் ramadan உடைய நோன்பை பேணுதலாக நோற்று அதற்கு பிறகு ஷவ்வாலுடைய மாதத்தில் ஆறு நோன்பை நோற்றால் அவர் அந்த ஆண்டு முழுக்க nonbu வைத்தது போன்று. அது போன்று ஒருவர் ஒவ்வொரு மாதத்திலும் குறைந்தது மூன்று நோன்புகள் வைத்தால் அவர் வாழ்நாளெல்லாம் nonbu வைத்தது போன்று. எவ்வளவு பெரிய அமல்! இன்று நாம் எப்படி சாதாரணமாக அதை கடத்தி கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இதிலே இன்னும் பல வேதனையான செய்தி என்னவென்றால், சில பேருக்கு டைம் போக மாட்டேங்குதான், nonbu வைத்துக் கொண்டு நேரம் கழியவில்லையா, தூங்கி முழித்து பார்க்கிறார்கள், நேரம் இன்னும் இருக்கிறது, தூங்கி முழிக்கிறார்கள், நேரம் இருக்கிறது, அடுத்து என்ன செய்வது, ஏதாவது நோண்டுவோம், எங்கேயாவது சுத்துவோம், எதையாவது பார்ப்போம். யார் ஹமர் ராஹிமீன். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சொன்னான், ஆதமுடைய மகனின் அமல்கள் எல்லாம் அவனுக்கு நோன்பை தவிர nonbu எனக்கு.
லீ, nonbu எனக்கு, நான் அந்த நோன்புக்கு கூலி தருவேன். இன்னொரு கூலி என்ன தெரியுமா? வஸ்ஸியாமு ஜுன்னத்துன், nonbu கேடயம் என்று சொன்னார்கள். மற்றும் ஒரு hadees இலே வருகிறது, எப்படி நீங்கள் போரிலே எதிரிகளிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு கேடயத்தை பயன்படுத்துகிறீர்களோ அது போன்று இந்த nonbu நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான கேடயம் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ramadan நோன்புக்காக உள்ள மாதம், இரவு வணக்கத்திற்காக உள்ள மாதம். நம்முடைய செல்வத்தில் ஜக்காத்தை மட்டுமல்ல, தவறாக நினைத்து விடாதீர்கள். ஜக்காத்து கொடுத்தால் கடுமையான தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் சகோதரர்களே, நாளை மறுமையின் அமளிகள், மறுமையின் ஆபத்துகள், மறுமையின் பெரும் கஷ்டங்கள் ஏராளம் இருக்கின்றன. ஃபலக்தஹமல் அகபா وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. allah சொல்கிறான், அந்த மலைகளை எல்லாம் கடக்காமல் நீங்கள் சொர்க்கத்திற்கு சென்று விடுவீர்களா? என்ன தெரியுமா அந்த மலை? நீங்கள் ஒரு அடிமையை உரிமையிட்டு இருக்க வேண்டும். உறவினரான ஒரு ஏழைக்கு நீங்கள் வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்க வேண்டும். பிச்சை போடுவதல்ல. ஒரு மிஸ்கீனுக்கு, வறுமையில் வாடக்கூடிய ஒரு மிஸ்கீனை நீங்கள் வாழ வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் செய்யாமல் வந்துவிட்டு அந்த மறுமையின் அமளிகளை தாண்டி நீங்கள் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? ஆகவே அன்பானவர்களே, ஜக்காத்தோடு மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். ஜக்காத்தை கணக்கிட்டு கண்டிப்பாக துல்லியமாக நீங்கள் அதை கொடுப்பதோடு உபரியான தான தர்மங்கள், ஏனென்றால் இன்று உம்மத்துடைய தேவை அவ்வளவு இருக்கிறது. உம்மத்துடைய தேவை அவ்வளவு இருக்கிறது. உங்களது உறவுகளிலே நீங்கள் தேடுங்கள், உங்களது நெருக்கமான நண்பர்களிலே நீங்கள் விசாரியுங்கள், உங்களோடு அன்றாடம் பழகக்கூடியவர்களிடத்திலே நீங்கள் கேளுங்கள். உங்களுக்கு கடன் இருக்கிறதா? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஸ்கூல் ஃபீஸ் கட்டிவிட்டீர்களா? வாடகை கொடுத்து விட்டீர்களா என்று கேளுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் அவர்களுடைய ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம், அதிகபட்சமாக ஒரு வருடத்திற்கு தேவையானதை அவருக்கு கொடுத்து அவரை நிறைவடைய செய்யுங்கள். இது ஜக்காத். இதற்கு ஜக்காத் தேவை, இதற்கு சதக்கா தான தர்மங்கள் தேவை. விசாலமான மனதோடு. அதற்கு ramadan சகோதரர்களே, நாம் மட்டும் உயர்ந்த ரக ஆடைகளை வாங்கி நம்மை உடுத்தி அழகு பார்ப்பதற்காக அல்ல, நாம் மட்டும் வகை வகையான உணவுகளை உண்டு இந்த ரமதானை சந்தோஷமாக கழித்தோம் என்று பெருமை பேசுவதற்காக அல்ல.
ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமதானுடைய முழு சிறப்பை நாம் அடைய வேண்டும் என்றால், இந்த ரமதானுக்கு வாக்களிக்கப்பட்ட நன்மைகளை நாம் அடைய வேண்டும் என்றால், nonbu இப்படி நாம் ஈமானோடு, தக்வாவோடு, ஈமானிய உணர்வுகளோடு நாம் நோக்க வேண்டும். இரவு வணக்கத்தை அல்லாஹ்வுடைய ஆசையோடு, நாளை அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கும் போது இந்த துன்யாவில் கால் வலிக்க நின்றேனே, allah என்னை பொருந்தி கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வோடு நின்று பழக வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கும் போது கால் வலிக்க உலகத்திலே நின்றான், இவனை மன்னித்து சொர்க்கத்திற்கு அனுப்புங்கள் என்று அந்த ரப்பு பொருந்தி கொண்டு சொல்ல வேண்டும். அந்த உணர்வோடு நிற்போமாக. தர்மங்களை கொடுக்கும் போது விசாலமான உள்ளத்தோடு கொடுங்கள், மகிழ்ச்சியோடு கொடுங்கள். உங்களிடத்திலே வந்து வாங்கக்கூடிய ஏழைகளை, அந்த தேவை உள்ளவர்களை கண்ணியப்படுத்தி கொடுங்கள், அவமானப்படுத்தாதீர்கள். வலா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. நீங்கள் கொடுத்த தர்மத்தை சொல்லி காட்டாதீர்கள், அவர்களுக்கு மனவேதனை தராதீர்கள், தர்மத்தை பாழாக்கி விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த ரமதானை அவன் பொருந்தி கொண்ட ரமதானாக ஆக்கி அருள்வானாக. பாதிக்கப்பட்ட நம்முடைய காசா முஸ்லிம்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு அல்லாஹு தஆலா உதவி செய்வானாக. அவர்களுடைய வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பாக்கி தருவானாக. அவர்களுடைய பொறுமைக்கு சிறந்த கூலியை தந்தருள்வானாக. அவர்களுடைய பாதங்களை அல்லாஹ் பலப்படுத்துவானாக. அவர்களுடைய ஈமானை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்துவானாக. அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்யக்கூடிய யூதர்களின் பாதங்களை பலவீனப்படுத்துவானாக. குழப்பங்களை அவர்களுக்கு மத்தியிலே அதிகப்படுத்துவானாக. அந்த பரிசுத்தமான நாட்டை விட்டு இழிவடைந்தவர்களாக அல்லாஹ் அவர்களை வெளியேற்றுவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த புனிதத்தை முஸ்லிம்களுக்கு மீட்டு தருவானாக. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.